எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னென்னு சொன்னால், இந்த உலகத்திலே மனுஷனாக பிறந்துட்டோம் வேண்டாத்தாலே நாம் எல்லாம் எப்படி வாழ்கிற மனுஷனா, இன்னொரு மனுஷன் என்ன பேசுவான், இன்னொரு மனுஷன் என்ன கதைப்பான், நம்மளை பற்றி என்ன நினைப்பான், அவன்ட எண்ணத்தில் அவன்ட உள்ளத்தில் நம்மளை பற்றின கருத்து என்னவா இருக்குமெண்ட நினச்சிக்கு அந்த கவலையில் என்னை முக்காசி பேர் வாழ்ந்து மடிகிறோம். அந்த அடிப்படையில் நாம் எப்படி இருக்கோம்னு சொன்னால், சின்ன ஒரு சம்பவம் உண்டு. எப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ரெண்டு சாரார் இருக்காங்க. ரெண்டு சாரார் எடுப்போம். அதில் ஒரு சாரார் வந்துக்கிட்டு நன்மையான காரியங்களை செய்கிற, நன்மை செய்வாங்க. அவங்கள உழைப்பில் சம்பாத்தியத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஏழைகளுக்கு கொடுக்குற, எளியவங்களுக்கு கொடுக்குற, வறியவர்களுக்கு கொடுக்குற, அங்கவீனர்மானக்களுக்கு கொடுக்குற, தர்மம் பண்ணுற, நல்ல அமல்கள் செய்கிற, நல்ல காரியங்கள் செய்கிற, இப்படியே அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போவாங்க. இன்னொரு சாரார் என்ன செய்கிறாங்கண்டா, விடிய கொழுமினத்தில் தூங்கும் வரைக்கும் டோட்டலி கள்ளம், கபடம், அனாச்சாரம், இன்னொருத்தனை பழி வாங்குற குரோதம், இப்படி வட்டி, கொலை, கொள்ளை, போதைப் பொருள் விற்கிறது, இப்படியே வாழ்க்கையை கொண்டு போவாங்க. இப்போ சமுதாயம் என்ன செய்யுமாண்டா, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும். இந்த சமுதாயத்தில் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து இந்த சமுதாயம் ஒரு எடுகோள் எடுக்கும். அடே, இந்த மனுஷன் என்ன நல்ல மனுஷனாக இருக்கான், எப்படி ஒரு தாயியாக இருக்கான், மாஷா அல்லாஹ்னு. இவரை பார்த்துட்டு சொல்லும், இவன் என்ன வாழ்க்கை வாழ்கிறான்டா, என்ன மனுஷனான்னு சொல்லும். இந்த இப்படி வாழ்ந்துக்கு போக 100% குற்றமே செஞ்ச ஒருவன், 100% பாவமே செஞ்ச ஒருவன் திடீரெண்டா போல நல்லவனாக மாறிட்டான், அல்லது நல்லவன் போல நடிக்கான், அல்லது நல்லவனாக மாறிட்டான். இப்போ அவன் ஏழைக்கு ஒரு தர்மம் ஒன்று பண்ணிட்டான், அது நல்ல விஷயமாயினோடனே உடனே சமுதாயம் என்ன செய்ய மாட்டா, பாரு அவன் எவ்வளோ கெட்டவனாக வாழ்ந்தாலும் அவன் இப்போ நல்லவனாக பார்த்தான் தானே, மாஷா அல்லாஹ் எவ்வளோ நல்லவன் சொல்லி அப்படி அவனை புகழ்ந்து உச்சத்தில் தள்ளிடும். அவன் செஞ்ச பாவம் எல்லாத்தையும் மறந்துடும் சமுதாயம். இதே நேரம் நல்லவனாகவே வாழ்ந்து நல்லவனாகவே இருந்து ஆட்களுக்கு உதவி செஞ்சு அப்படி ஒரு நல்ல மனுஷனை வாழ்ந்த ஒருவன் அவன்ட ஏதாவது ஒரு நிர்பந்தமோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோ அவன் ஒரு தவறு செஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இதே சமுதாயம் எப்படி கதைக்குமான்னு சொன்னால், தம்பி நடிச்சிருக்கார், என்ன நடிப்பு, இவரை சுயரூபமைதான், இவர் ஆள் வந்துட்டு பக்கா நடிகன், இப்படி அவனை கெட்டவனவே சமுதாயம் மாத்திரும். இதால தான், இந்த சமுதாயத்தால் தான் இன்றைக்கு அதிகமானவர்கள் நல்ல விஷயங்கள் செய்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவோ இல்லை வெளிப்படையாக செய்யவோ எந்த விருப்பமும் இல்லாமல் இந்த சமுதாயத்தால் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இன்றைக்கு அவங்க சகலத்தையும் ஒளிச்சு மறைச்சி தன்னை வெளியால் ஒரு பாவி என்று சொன்னாலும் பரவாயில்லை, இந்த சமுதாயம் கெட்டவன் என்று சொன்னாலும் பரவாயில்லை, இறைவன் பொருந்தட்டும் என்று சொல்லி அவங்க வந்துக்கிட்டு எதுவும் இப்படி நிறைய விஷயங்களை செஞ்சுக்க போகிறாங்க. ஆனால் இந்த சமுதாயம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், நல்ல கெட்ட ஒரு ஆளை அவன் ஒரு நல்ல செஞ்சதாலே அவனோட கெட்டத்தை எல்லாத்தையும் மறந்து அவனை புனிதனாக்கிடும். ஆனால் நன்மையே செஞ்சு நல்லதே செஞ்சவனே ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் அவன் ஒரு கெட்டது செஞ்சவனே அவனோட நன்மை எல்லாத்தையும் மறந்து அவனை கெட்டதாக்கிடும். இதுதான் சமுதாயம். ஆகவே சமுதாயத்தை பற்றி சிந்திச்சு சமுதாயம் என்ன நடக்கு, சமுதாயம் நம்மளை பற்றி என்ன சிந்திக்குது, இந்த மக்கள் என்னத்தை சிந்திப்பாங்க என்று நாம் வாழ போனோம்னு சொன்னால் இந்த வாழ்க்கையை நாம் வாழ மாட்டோம். நம்மளோட வாழ்க்கையை நாம் அமைக்கிறது இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் பார்த்துக்கிருக்கிறான். அவனை பயந்து வாழ்க்கை அமைச்சோம்டா நம்ம சமுதாயத்தை பார்க்க மாட்டோம். ஆகவே வாழ்க்கையை அமைப்போம், அது இறைவன் நாட்டப்படி இறைவனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விஷயங்களை வாழ்க்கை அமைப்போம். இயன்ற வரைக்கும் நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.